ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டிடி நெக்ஸ்ட் லெவலோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அந்த படத்துல Santhanam, மொட்டை ராஜேந்திரன், ஜிவி எல்லாரும் நடிச்சிருக்காங்க. இப்ப கதைக்குள்ள போலாமா? ஸ்டோரி படி பார்த்தா கதை ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கு. கதைக்குள்ள போனா ஹீரோ ஒரு யூடியூபர். புது படத்துலலாம் அவர் ரிவ்யூ பண்ணி அவரோட யூடியூப் சேனல்ல போடுவாரு. அப்படி அவர் ரிவ்யூ போடும்போது புது படத்துக்கான ஸ்பெஷல் ஷோ டிக்கெட் கிடைக்குது. ஹீரோ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட சேர்ந்து பேய் தேட்டருக்கு போறாரு. அங்க பேய் தேட்டர்ல இருந்து எப்படி தப்பிச்சு வராங்கன்ற கதை. காமெடி சீன்ஸ் வைக்கணுன்றதுக்காக படத்துல காமெடி சீன்ஸை கொஞ்சம் குழப்பிட்டாங்க. அவ்வளோ காமெடி ஆக்டர்ஸ் இருந்தும் படத்துல காமெடியே இல்லை. Santhanam த்தோட பழைய படத்தை கம்பேர் பண்ணும் போது இந்த படம் அவ்வளவா நல்லா இல்லை. மந்திர புக்கை காமிச்சாங்க. அது கூட பேர் மந்திர புக்குன்னு பார்த்தா கதை இருந்தா டைரின்னு சொல்லிட்டாங்க. படத்துல காமெடி இருக்குன்னு நினைச்சு போனது ரொம்ப ஏமாற்றமா ஆயிடுச்சு. இந்த படத்துல பேய் பார்க்கும்போது பயமும் வரல, சிரிப்பும் வரல. டிடி நெக்ஸ்ட் லெவல் போகும்னு பார்த்தா டிடி ஒஸ்ட் லெவல் போயிடுச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். வேற ஏதாவது படத்தோட ரிவ்யூ என்ன கீழே கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய். அடுத்த வாரத்துல இருந்து நம்ம சேனல்ல கொடைக்கானல் வீடியோ இருக்குது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டிக்கெட் போடும்போது படத்தான ஸ்பெஷல் ஷோ டிக்கெட் கிடைக்குது. ஒரு ஸ்பெஷல் ஷோவான.